அம்மா, மசால் வடை பண்ணி தரியா?
அது வடைக்கு இல்ல, உருண்டை குழம்புக்கு அரைச்சி வச்சிருக்கேன், குடு. இன்னைக்கு உருண்டை குழம்பு தான்ப்பா செய்ய போறேன். வாங்க என்னுடைய ஸ்டைல எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். பாத்திரம் காஞ்சிச்சுப்பா, எண்ணெய் ஊத்திக்கலாம். நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் ஒரு ஸ்பூன் கடுகு எடுத்து வச்சிருக்கேன். அரை ஸ்பூன் வெந்தயம் எடுத்து வச்சிருக்கேன். எண்ணெய் காஞ்சிச்சு, கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிய சொல்லி இந்த வெந்தயத்தையும் போட்டுக்கலாம். பூண்டு ஒரு 10 பல்லு பூண்டு உரிச்சு வச்சிருக்கேன், அதை போட்டுக்கலாம். அதே மாதிரி சின்ன வெங்காயமும் ஒரு 10 வெங்காயத்துக்கு மேல உரிச்சு வச்சிருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் நல்லா தெரியும், ஒரு தோல் உறிஞ்சி வரா மாதிரி இருக்கும், அது வரைக்கும் வதக்கணும். கருவேப்பிலை போட்டுக்கலாம். இதுவும் நல்லாவே எண்ணெயில பொரியட்டும். இப்போ போட்ட வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்கிடுச்சுப்பா. ஒரு மீடியம் சைஸ் தக்காளி 3 தக்காளி கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். அப்படியே வந்து கொத்தமல்லி காம்பு கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். இதெல்லாம் போட்டு வதக்க சொல்ல வாசனை இன்னும் நல்லா நல்ல ஒரு சூப்பரான வாசனை கிடைக்கும் நம்மளுக்கு. இந்த தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இப்போ நம்ம போட்ட வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. அதுக்கு மசாலா ஆட் பண்றதுக்கு பாத்தீங்கன்னா 2 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் எடுத்திருக்கேன், 1 ஸ்பூன் வந்து சாம்பார் பவுடர் எடுத்திருக்கேன், அரை ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் எடுத்திருக்கேன். இதை ஆட் பண்ணிக்கலாம். இந்த உருண்டை குழம்பு பாத்தீங்கன்னா ஊர்ல எல்லாம் அடிக்கடி செய்வாங்க. ஏன்னா இதுக்கு எந்த சைடிஷும் தேவையில்லை, அந்த உருண்டையை வச்சே சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் மீதி இருந்தா அது மறுநாள் வந்து தண்ணி ஊத்தி சாதம் வச்சிருப்பாங்கல்ல, அதுக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்கும். இப்ப போட்ட மசாலா எல்லாம் நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வருதுப்பா. இந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய லெமன் சைஸ் புளி கரைச்சி வச்சிருக்கேன், அதை ஊத்திக்கலாம். உருண்டை குழம்பு பாத்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணியா தான் நம்ம வைக்கணும். உருண்டை போட சொல்ல பாத்தீங்கன்னா தண்ணி இழுத்துக்கும், திக்காயிடும். இப்ப வந்து குழம்புல உப்பு காரம் பார்த்துட்டு நல்லா கொதிக்க விடுங்கப்பா. கொதிச்ச பிறகு நம்ம உருண்டையை உருட்டி போடணும். அது வரைக்கும் கொதிக்கட்டும். இந்த உருண்டைக்கு மாவு பாத்தீங்கன்னா வந்து கடலப்பருப்பு 1/4 கிலோ எடுத்திருக்கப்பா. 2 மணி நேரம் ஊற வச்சிருக்கேன். ஒரு கைப்பிடி அளவு தோரம் பருப்பும் போட்டிருக்கேன். அரைக்க சொல்ல பாத்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு 10 பல்லு பூண்டு போட்டு அரைச்சிருக்கேன் கொர கொரப்பா. மாவு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கொர கொரப்பா அரைச்சிட்ட பிறகு தேவையான அளவு உப்பு, கொஞ்சமா வெங்காயம் போட்டுக்கணும். காரத்துக்கு வந்து பச்சை மிளகாய் போட்டுருக்கோம். போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கேன். குழம்பு நல்லா கொதிச்சிச்சுப்பா. அதோடைய பச்சை வாசனை எல்லாமே போயிடுச்சு. இப்போ உருண்டெல்லாம் உருட்டி வச்சிருக்கேன். இந்த உருண்டையை அது உள்ள போட்டுக்கலாம். குழம்புக்கு ஒன்று ஒன்று அப்படியே அரைக்கலாம். இந்த உருண்டை வெந்துச்சுன்னு பார்க்கறது எப்படின்னா, நல்லா உருண்டைகள் நம்ம போடுற உருண்டை உள்ள போயிடும். அது வெந்துச்சுன்னா மேல பால் மாதிரி எழும்பி வரும். அதுதான் வெந்துச்சுன்னு அர்த்தம். போட்ட உருண்டெல்லாம் நல்லா வெந்து இதை பாருப்பா மேல வந்துடுச்சு. இதுதான் உருண்டை குழம்பு. இந்த ஸ்டேஜ்ல வந்து நம்ம கொத்தமல்லி தூவி ஆஃப் பண்ணிட வேண்டியதான். உருண்டை வெந்தா மட்டும் தான் அப்படி மேல வரும். இந்த உருண்டை குழம்புல ஊற ஊற இன்னுமே திக்காகும்பா. இந்த ஸ்டேஜ்ல வந்து நீங்க ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா குழம்பு கரெக்டா இருக்கும் உங்களுக்கு. அருமையான உருண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சுப்பா. இதே மெத்தட்ல செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.